ஹரி ஓம் நமோ நாராயணாய. Kashi Satya Sanatan Seva Sansthan trust and N G O சார்பில் கடந்த இரண்டு ஆண்டுகளாக காலை எட்டு மணி அளவிலும் இரவு ஏழு மணி அளவிலும் காசியில் உள்ள சாது சன்னியாசிகள் மற்றும் யாத்ரீகர்களுக்கு அன்ன தர்ம சேவை தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. கடந்த ஆண்டு நவம்பர் ஐந்தாம் தேதி முதல் ஆரம்பிக்கப்பட்டது. இன்றைய தினம் வரையில் இனி வரும் காலங்களிலும் தொடர்ச்சியாக அன்ன தர்மம் காசி நாரத் காட்டில் வழங்கப்பட்டு வருகின்றது. நம் அறக்கட்டளையின் நிர்வாகிகள் மற்றும் பக்தர்கள் அனைவரின் உதவியோடு இந்த சேவை தொடர்ச்சியாக நடைபெற்று வருகின்றது. மேலும் காசி வருகின்ற நம்மளுடைய யாத்ரீகர்களுக்கு தமிழக உணவு, தென்னிந்திய உணவு தயாரித்து வழங்கப்படுகிறது. நம் அறக்கட்டளையை தொடர்பு கொண்டால் தொடர்பு கொள்ளும் யாத்ரீகர்களுக்கு ரயில் ஃபுட் எனும் ட்ரெயினில் போகும் பொழுது யாத்ரீகர்களுக்கு காசி டு சென்னை ஆர் தமிழ்நாடு போகின்ற யாத்ரீகர்களுக்கு நம்ம அறக்கட்டளையின் சார்பாக உணவு, பார்சல் உணவும் கொடுத்து அனுப்பப்படுகின்றது என்பது இது ஒரு சேவை நோக்கத்தோடு செய்கின்றோம் என்பதையும் இந்த வீடியோ மூலியமாக தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் அங்கு வசித்து வரும் ஏழை எளிய மக்களுக்கு தேவைப்படும் உதவிகள் நம் அறக்கட்டளையின் சார்பாக செய்து வருகின்றோம். கடந்த ஆண்டு நம்மளுடைய நாரத் காட்டில் அமையப்பட்டுள்ள புராணாதனமான ஸ்ரீ ஆஞ்சநேய மந்திர் ரெனோவேஷன் நம் அறக்கட்டளையின் சார்பாக செய்து தரப்பட்டது. எல்லாம் வல்ல காஷி விஸ்வநாதர், மாதா அன்னபூர்ணி, கங்கா மையா அருளாசினால் இது மென்மேலும் வளர வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி பிரார்த்தித்துக் கொள்கிறேன். ஹரி ஓம் நமோ நாராயண. ஹரஹர மகாதேவ்.